Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, நினைப்பதெல்லாம். சின்ன மகனும் பெரிய மகனும் அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதா ஒரு திட்டம் போட்டாங்க. ஆனால் அம்மா போட்ட போடுல எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. கேட்போமா? நினைப்பதெல்லாம். அம்மா நீயாவது சொல்றத புரிஞ்சுக்கோமா என அம்மா காஞ்சனாவிடம் போனில் கூறினான் பெரிய மகன். என்ன தடா புரிஞ்சுக்கணும் என்றாள் காஞ்சனா. மா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது கஷ்டமா. நீ என்கிட்ட இரு ஆறு மாசம், அடுத்த ஆறு மாசம் தம்பிக்கிட்ட போமா. என்னடா இப்படி சொல்ற? வயசான காலத்துல அப்பா எப்படிடா தனியா இருப்பார்? ம் நான் தான் சொன்னனே, லவ் பேர்ட்ஸ் ரெண்டும் ஒன்னை விட்டு ஒன்று பிரியாதுன்னு. கணவனின் காதருகில் கிசுகிசுத்தாள் அவன் மனைவி. உஷ் என்று வாயின் மேல் விரலை வைத்தவன் மனைவியை விட்டு தள்ளி வந்தான். மா, அட்ஜஸ்ட் பண்ணி தானேமா ஆகணும். விற்கிற விலைவாசியில ரெண்டு பேரை சமாளிக்க முடியுமா? யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணுமா. தனியா ரெண்டு பேரும் அங்கே இருக்க வேண்டாம். அவசரத்துக்கு நாங்களும் வர முடியாத தூரத்துல இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. காஞ்சனாவுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. ஓய்வு பெற்ற ஆசிரியை காஞ்சனா. அவள் கணவர் சபேஷனும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அரசு கொடுத்த குடியிருப்பிலேயே காலம் தள்ளியாகிவிட்டது. இரண்டு மகன்கள், ஒரு மகள். மகள் ஜெய்ப்பூரில் கூட்டு குடித்தனம். பெரியவன் ஹைதராபாத்தில், சின்னவன் பூனேயில். ஓய்வு பெற்றது முதல் தினமும் ஓடுகிற பிரச்சனை இது. இரண்டு பையன்களுமே அழைக்கின்றனர்தான். ஆனால் தலா ஒருவரை மட்டும்தான் வைத்துக் கொள்வாராம். இப்போது சொன்னது போல ஆறு மாசம் ஒரு முறை இடம் மாறிக்கொள்ளலாம். இதென்ன அடக்குமுறையாக அல்லவா இருக்கிறது? என்னாச்சு, இன்னைக்கும் அதே கதைதானா? இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர்னு என சிரித்தபடி கேட்டார் சபேஷன். ம் இவங்க என்னங்க பெத்த தாய் தகப்பனை சுமையா நினைக்கிறாங்க. இவங்களை பெத்து வளர்த்தப்போ நாம அப்படியாங்க நினைச்சோம்? அப்படி நினைச்சிருந்தா இப்படி பேசுவாங்களா என்றாள் காஞ்சனா. சரி விடு, இப்போதைய பிள்ளைங்க மென்டாலிட்டியே இதுதான். ஆனாலும் மனசே ஒப்பலங்க. இதுகளை எப்படியெல்லாம் வளர்த்தோம், இப்போ என்னடான்னா நமக்கே காசு பணம்னு கணக்கு பாக்குதுங்க. காஞ்சனாவுக்கு ஆறவே இல்லை. சபேஷனுக்கு அல்சர் உட்பட எல்லா உடல் பிரச்சனைகளும் உண்டு. யார் வீட்டிலுமே தங்கியதில்லை. தங்கினாலும் கைக்கு கை காஞ்சனா வேண்டும். வெந்நீருக்கு, காப்பிக்கு, எல்லாவற்றுக்குமே அவர் வாய் திறந்து கேட்கும் முன்னே காஞ்சனா செய்திடுவார். அதே போல்தான் சபேஷனும். காஞ்சனாவை எங்குமே யாரிடமும் விட்டுத்தரமாட்டார். முப்பது ஆண்டு கால தாம்பத்தியம். இருவருமே குடும்ப தேரின் வடத்தை சமமாகவே பிடித்து இழுத்தனர். தேரும் இப்போது நிலை கொண்டு விட்டது. பணி ஓய்வு பெற்றதுமே ஓய்வை ஓரிரு மாதம் அமைதியாக அனுபவித்தனர். நாலு நாள் பெண் வீட்டிற்கும் போய் பார்த்து வந்தாயிற்று. பிள்ளைகள் வீட்டுக்கும் ஒரு முறை பார்த்துவிட்டு வந்துவிடலாம் என எண்ணிய போதுதான் தாயை மட்டும் தன்னோடு வந்திருக்கும்படி கேட்டான் பெரியவன். காஞ்சனா சிரித்தபடி, ஏண்டா அப்பா வேண்டாமா என்றாள். வேண்டுந்தாம்மா, ஆனா ரெண்டு பேரை வச்சு பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு போதாதுமா. இல்லடா, நாங்க ரெண்டு பேருமே ஒரு வாரமோ பத்து நாளோ இருந்துட்டு இங்கேயே வந்துடுவோம். அதைத்தான் வேண்டாம்னு சொல்றேம்மா. எனக்கு ரெண்டுமே பெண்கள். பெரியவ அப்பவோ இப்பவோன்னு இருக்கா.
நீ இங்கே வந்துட்டா ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுக்கு எங்களுக்கு தைரியமா இருக்குமா. அதற்குள் கான்ஃபரன்ஸ் அழைப்பில் வந்தான் சின்னவன். அதேதாம்மா, என் பசங்களுக்கும் அப்பா இருந்தாதான் வசதி. டியூசன் மற்றும் கிரிக்கெட் பயிற்சின்னு அப்பா அவங்கள அழைச்சிட்டு போக வர உதவியா இருக்கும். என்னம்மா சொல்ற? இப்படி ஆரம்பித்தது தினமும் வாடிக்கையாகி நச்சரிப்பாகி விட்டது. நிம்மதியாக ஓய்வு காலத்தை கோவில் குளம் செல்லலாம் என போட்டிருந்த திட்டம் உரு தெரியாமலேயே போனது. இருவருமே அவரவர் தேகை தேவைக்காக தங்களை பிரிக்க நினைப்பதும் விலைவாசியை காரணம் காட்டுவதும் கடுப்பாக இருந்தது. யோசித்தாள் காஞ்சனா. எப்படி யோசித்தாலும் ஒரு முடிவுக்கு வர முடியாது. தவிப்புதான் மிஞ்சியது. காஞ்சனாமா, யாரோ அழைத்தனர். ஹே வா வா சங்கீதா, ஏன் இங்கேயே நின்னுட்ட? உட்காரு, காப்பி குடிக்கிறியா? ஒரு நிமிஷம். தோ வேண்டாமா, நான் நாளைக்கு காலையிலேயே ஊருக்கு கிளம்புறேன்மா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். என்ன திடீர்னு? எங்க மாமியார் கிணத்தடியில விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்களாம், அதான் ஓடுறோம். அச்சோ, அப்ப யாரு பாத்துக்கிடுறது? அங்கே சொந்தமெல்லாம் நிறைய கிடக்குமா, ஆனாலும் பதறுதில்ல, அதான் போட்டது போட்டபடி கிளம்புறோம். வரட்டுமா? சரி இரு ஒரு நிமிஷம் என திரும்பிய காஞ்சனா குங்குமச்சிமிழை நீட்ட அதிலிருந்து குங்குமத்தை எடுத்து நெற்றிக்கிட்டு விடை பெற்றாள் சங்கீதா. சங்கீதா போன பின்பும் வெகுநேரம் யோசித்ததில் காஞ்சனாவுக்கும் பொறித்தட்டியது. இரவு கணவனிடம் தீர்மானமாக கூறிவிட்டாள். சபேஷனும் சந்தோஷமாய் தலையாட்டினார். என்னம்மா ஒரு வாரமா போனே பண்ணல, தம்பிக்குமே பண்ணலையாம்? கொஞ்சம் வேலைப்பா. சரி போகட்டும், வீட்டில் வேண்டாததெல்லாம் தூக்கி போட்டுட்டு காலி பண்ணி வைமா. எப்படியும் குவாட்ரஸை காலி செய்யணும் தானே. நான் அடுத்த வாரம் அங்கே ஆஃபீஸ் விஷயமா வரேன். ரிட்டன் தேதி சொல்கிறேன். அப்பா கிட்ட அதே தேதி அதே ட்ரெயின்லேயே உனக்கு மட்டும் டிக்கெட் போட சொல்லிடு. வேற வேற கோச் இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறமா டிடிஆரிடம் பேசி மாத்திக்கலாம் என்றான். மௌனமாக இருந்தாள் காஞ்சனா. அம்மா கேக்குதா? லைன்ல தான் இருக்கியா? கம்முன்னு இருந்தா என்னம்மா அர்த்தம்? சொல்ல மறந்துட்டேனே, தம்பி வீட்டுக்கு அப்பாவை கிளம்ப சொல்லிடு. எந்த ட்ரெயின் விபரம் சொல்லிட்டா ஸ்டேஷனுக்கு வந்து அவன் கூட்டிட்டு போயிடுவான். ஓகேவா அம்மா? நான் தேதியை வாட்ஸ்அப் பண்ணுறேன். அப்பா டிக் டிக்கெட் புக் பண்ணதுமே ரெண்டு டிக்கெட்டையுமே ரெண்டு பேருக்குமே வாட்ஸ்அப் பண்ண சொல்லு. சரியா, வச்சிடட்டுமா என பதிலை கூட எதிர்பார்க்காமல் ஃபோனை வைத்துவிட காஞ்சனாவுக்கு எரிச்சலே வந்தது. வீட்டுக்கு வந்த அண்ணனையும் தம்பியையும் பூட்டு வரவேற்றது. என்னடா வீடு பூட்டி கிடக்கு என்றான் தம்பி. தெரியலையே, டிக்கெட்டை போட்டு விபரத்தை அனுப்ப சொன்னேன் தானே, இப்ப வர்றதுக்கு இல்லைன்னு சொல்றாங்களாடா, அதான் உன்னையும் வர சொன்னேன், நேர்லயே கேட்டுட்டு போலாம்னு என்றான் அண்ணன். ஆமாண்ணா, அப்பா என்னோட வந்தா நல்லதுதான், ரெண்டு பசங்களோட அக்க போரா இருக்கு, டியூசன் கோச்சிங்னு எங்க ரெண்டு பேராலும் மாறி மாறி போயிட்டு வர முடியல. இவளுக்கும் அம்மாவுக்கும் ஒத்து போகாது, அப்பானா அட்ஜஸ்ட் ஆகிடுவாரு. ஆமா அதேதான் உங்க அண்ணியும் சொன்னா, பெண் குழந்தைகளுக்கு காவலாகவும் துணையாகவும் இருக்கும்னு. அண்ணா, அப்பாவோட பென்ஷனை ஒரு ஏழு எட்டு மாசம் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னா. கேட்டா தருவாரா? கார் மற்றும் வீட்டுக்கு இஎம்ஐ, பசங்க ஃபீஸுன்னு கழுத்தை பிடிக்குது.
நமக்கு இல்லாம என்னடா, அம்மா கிட்ட நானும் கேட்க தான் போறேன். வீடு கட்டுனதுல கொஞ்சம் கடன், அதான் அம்மாவோட பென்ஷனை வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு. அத்தைக்கு மாடியில் ஷெட் போட்டு டியூசன் சென்டர் போல வச்சு கொடுத்தா அத்தைக்கும் போர் அடிக்காது. காசுக்கு காசுன்னு அண்ணி சொல்றா. பென்ஷனை வாங்கிக்கிட்டாலும் அம்மாவுக்கு கை செலவுக்கு காசு இருக்குமில்ல. பார்ப்போம். இந்த அம்மா எங்கே தான் போனாங்க? நாம் அடுத்த வாரம் தானே வரோம்னு சொன்னோம். நீ ஏன் உடனே புறப்படும்னு சொன்ன? காரணமாக தான்டா. இப்போ தேதி இருபது ஆயிட்டுது. இப்பவே கூட்டிட்டு போயிட்டா பத்து நாள் அப்படி இப்படின்னு போகும். நம்ம கஷ்டத்தையும் சொல்லி புரிய வைக்கலாம். முதல் தேதியப்ப பென்ஷனுக்காக நாம அப்ளை பண்ணிட்டா அம்மா சாங்ஷன் பண்ணிடுவாங்களே. இருந்தாலும் நீ பயங்கர கிரேட் அண்ணன், சாணக்கிய புத்தி. சிரித்து கொண்டான் பெருமையாக அண்ணன். அம்மாவுக்கு போனை போடுடா, எவ்வளோ நேரம் வாட்ச்மேன் மாதிரி நிற்கிறது. அம்மா சொல்லுடா சின்னவனே, எங்கம்மா இருக்க? வீட்டை பூட்டிட்டு எங்க போனீங்க என ஸ்பீக்கரில் பெரியவன் குரலும் கேட்க, நம்ம வீட்டுக்கா வந்திருக்கிறீங்க? அடடா, நாங்க பாட்டி தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோமே என்றாள் காஞ்சனா. கிராமத்துக்கா? ஏம்மா சொல்லிட்டு போலாம்ல, அனாவசிய அலைச்சல் ச்ச என்றான் பெரியவன். பொருடா பெரியவனே, நீங்க மட்டும் என்ன சொல்லிட்டா வந்து நிக்கிறீங்க? நீங்க திடீர்னு முடிவு பண்ண மாதிரி தான் நாங்களும் புறப்பட்டோம். நீங்க அடுத்த வாரம் தானே வர்றதா சொன்னீங்க. எங்களுக்கு நேரம் கிடைக்க வேண்டாமா? லீவு கிடைச்சது வந்துட்டோம். ரெண்டு பேருக்குமே ஒரே சமயத்துல லீவு கிடைச்சு பெத்தவங்களை பார்க்க வந்துட்டீங்களே, பேஷ் பேஷ். என்னம்மா கேலி பண்றியா? சேச்சே, நான் ஏன் பண்ற? அதிசயமா ரெண்டு பேரும் எங்களை பார்க்க வந்ததில்ல, பூரிச்சு நிக்கிறேன். இப்போ என்ன பண்றது? நீங்க தான் முடிவெடுக்கணும். இங்கே கிளம்பி வாங்க, தாத்தா பாட்டியை பார்த்த மாதிரி இருக்கும். கிராமத்துக்கு வந்து ரொம்பவே காலமா இருக்குமே என்றார். அதெல்லாம் கஷ்டமா? சரி, கிராமத்தில் இருந்தே ஹைதராபாத் வந்துடுறியா? அப்பாவை பூனேக்கு அனுப்பு. இப்போ நாங்களும் கிளம்புறோம். பிள்ளைங்களை அவங்களால சமாளிக்க முடியாது. பெரியவனே, நாங்க எங்கேயும் வர்றதா இல்லை. மா என்னம்மா கடைசி நேரத்தில் காலை வாருற? நீ வந்துதாம்மா ஆகணும். நான் எங்கடா வரேன்னு சொன்னேன்? நீயே முடிவெடுத்துட்டு அதிலும் தனித்தனியாக தான் வச்சுக்குவேன்னு வேற சட்டம் பேசுறீங்க. நீங்க யாருடா எங்களை பிரிக்க? பெத்தவங்களை பிரிச்சு என்னடா சாதிக்க போறீங்க? பெத்தவங்களை வச்சு சோறு போடக்கூட முடியாம விலைவாசி ஏறி போச்சுன்னு மூக்கால அழற. உன்னோட நான் வந்து ஏன் இருக்கணும்? என் புருஷனை பிரிஞ்சு உனக்கு ஊழியம் செய்யணுமா? இதையே நீ ரெண்டு பேரும் வாங்கம்மா, எங்களோடு இருங்க. பெரியவங்க துணையும் வழிகாட்டலும் என் பிள்ளைகளுக்கு வேணும்னு சொல்லியிருந்தா எப்பவோ வந்திருப்போம். ஆனா காசு பணத்தை கணக்கு போட்ட உன்னோட வந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு எங்களுக்கு? என்னம்மா பேர பிள்ளைகளை பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை தானே? ஓ, கடமையை பத்தி நீ பேசுறியா? நீ உன்னை பெத்தவங்களுக்கு என்ன கடமை பண்ணி கிழிச்சிட்ட? ஆமாம், அது என்னங்கடா இந்த ஜென்ரேஷன் மொத்தமுமே இப்படித்தான் இருக்குமா? அப்பா அம்மா மட்டும் அவங்க வயசு காலத்துலையும் அவங்க சௌகரியத்தை குறைச்சிக்கிட்டு கனவுகளை தொடச்சி போட்டுட்டு உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும். காலம் போன காலத்துலையும் உங்கள் பிள்ளைகளோட மல்லுக்கு நிற்கணும். இது என்னடா நியாயம்? அப்போ நாங்கள் எங்கள் வாழ்க்கையை எப்போ தான் வாழ்கிறது? இப்போ சொல்கிறது தான் கேட்டுக்கிடுங்க.
நாங்களும் நாங்கள் பெத்த பிள்ளைகளுக்காகவே ஓடி ஓடி எங்கள் பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறிட்டோம். இப்போ எங்கள் கடமையை செய்ய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. ஆமாண்டா, தாத்தாவும் பாட்டியும் அவங்களோட கடைசி படியில் நிற்கிறாங்க. இந்த சமயத்திலாவது மகனாக உங்கள் அப்பா அவங்க பக்கத்தில் இருந்தா இன்னும் கொஞ்சம் தெம்பா உணருவாங்களோன்னு கிராமத்துக்கு வந்துட்டோம். இனிமே இங்கே தான் வேண்டுமுனா லீவ்ல குடும்பத்தோட வாங்க, இருந்துட்டு போங்க. இதுவும் ஒரு கடமை தாண்டா. ஆனால் உங்களுக்கெல்லாம் புரியுமா என்னன்னு தான் தெரியல. சரி, நான் வைக்கிறேன். பாட்டிக்கு கஞ்சி கொடுக்கணும், வேலை கிடக்கு. பெரிய மழையடித்து ஓய்ந்தது போல் இருந்தது. என்னன்னா இது, நாம ஒரு பிளான் போட்டா அம்மா இப்படி கவுத்துடுச்சு. அண்ணனுமே தலையை தொங்க போட்டு கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பென்ஷன் வாங்குற இந்த பெத்தவங்களுக்கே இந்த நிலமைனா அப்போ பென்ஷன் வாங்காத பெத்தவங்களுக்கு என்ன நிலமை இருக்கும்? இந்த ரெண்டு பசங்களும் வயசானப்போ தான் இவங்க தன்னோட அப்பா அம்மா உணர்ந்த மாதிரி உணருவாங்க போல. நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா என்னதான் ஆகிறது? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.